Hi hello, welcome to Gowri's Home. இன்றைக்கி நம்ம வந்து தீபாவளிக்கு உண்டான ஒரு பலகாரம் தான் பண்ண போகிறோம். எல்லாத்துக்கும் தெரிஞ்ச பலகாரம் தான். என்னென்னு பார்த்தீங்கன்னா முறுக்கு. முறுக்குக்கு வந்து என்னென்ன தேவை, என்னென்ன அது பொருள், என்ன என்னென்ன பொருள் வேணும், எப்படி செய்யணும், எவ்வளோ ஈஸியாக எப்படி செய்யணும் அப்படிங்கிறத இப்போ நம்ம வந்து சொல்ல போகிறோம். இப்போ வந்து தேவையான பொருள்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு இட்லி அரிசி இட்லி அரிசி ஒரு கிலோ எடுத்துக்கோங்க. அடுத்தது வந்து அதுக்கு வந்து கால் கிலோ பொட்டுக்கடலை எடுத்து மிக்சியில் போட்டு அரைச்சி பவுடர் பண்ணியும் கலந்துக்கலாம். இல்லைன்னா கடல மாவு இருக்கு இல்லையா, அதில் ஒரு கால் கிலோ எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்தது வந்து ஓமம், அப்புறம் எள்ளு, கருப்பு எள்ளு இல்லை வெள்ளை எள்ளு அந்த மாதிரி. அப்புறம் தேவையான அளவு உப்பு காரம் எல்லாமே சேர்த்துக்கணும். இப்போ நான் அதை வச்சு நம்ம முறுக்கு சுட போகிறோம். இப்போ நான் வந்து என்னெல்லாம் எப்படியெல்லாம் ப்ராசஸ் பண்ணுறேன் அப்படிங்கிறத தான் நான் உங்களுக்கு வந்து ஈஸியாக சொல்லித்தர போகிறேன். தெரியாதவங்களுக்காக இந்த வீடியோ, தெரிஞ்சவங்களுக்கு தெ செஞ்சுக்குவாங்க. தெரியாதவங்களா இருப்பாங்களே, என்ன அளவு போடணும், எப்படி போடணும் எல்லாம் தெ நம்மளே வந்து நிறைய வருஷம் வந்து தெரியாமல் தான் இருந்திருப்போம். நம்ம இப்போ தான் கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் ஆக ஆக நம்ம கற்றுக்குறோம், சரிங்களா? வாங்க இப்போ வந்து எப்படி நம்ம முறுக்கு செய்யறது அப்படிங்கிறத பார்ப்போம். இப்போ நீங்கள் வந்து இந்த இதை வந்து நம்ம வீட்டில் மாவு அரைக்கிற அரைச்சி பண்ணுறதும் ஒரு முறை இருக்குது. இன்னொன்று வந்து அரிசி, அதாவது அரிசி இருக்குல்ல, இட்லி அரிசி பொட்டுக்கடலை, இந்த ரெண்டையுமே வந்து இட்லி அரிசி ஒரு கிலோ, பொட்டுக்கடலை கால் கிலோ, இந்த ரெண்டையுமே வந்து அப்படியே எடுத்துகிட்டு போய் அந்த கோதுமையெல்லாம் அரைச்சி தருவாங்கல்ல, ரைஸ் மில்னு சொல்லுவாங்க, அங்கே போய் கொடுத்துட்டு வந்தவங்க நீங்கள் அரைச்சி அதுக்கு தேவையான அளவு உப்பு காரமெல்லாம் சேர்த்து பிசைஞ்சு செய்யலாம். அது ஒரு முறை, இது ஒரு முறை இருக்குங்க. இப்போ வந்து நான் வந்து வீட்டில் மாவை அரைச்சி தான் நான் செய்ய போகிறேன். எப்படி செய்யறது அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம் வாங்க. இப்போ நான் வந்து ஒரு கிலோ இட்லி அரிசி, அது கூட வந்து ஒரு ஆறு வரமிளகா போட்டு ஊற வச்சுட்டேன். காலையிலேயே ஒரு ஆறு மணிக்கு ஊற வச்சேன். இப்போ மணி ரெண்டுக்கு மேலே ஆகுது. நான் இப்போ ஆட்ட போகிறேன். அதுக்கு முன்னால் ஒரு கால் கிலோ பொட்டுக்கடலை அதை வந்து மிக்சியில் போட்டு அடித்து பவுடர் பண்ணி வச்சுக்கணும். முதல்ல இதை பண்ணி வச்சுட்டா ஈஸியாக இருக்கும். மாவை வந்து அரைச்ச உடனே செஞ்சிடணும். அதனால் இதை வந்து நம்ம முதல்ல மிக்சியில் போட்டு பொடி பண்ணிக்கலாம். இப்போ பொட்டுக்கடலையும் வந்து நான் போட்டுக்கிறேன். பொட்டுக்கடலை நல்லா சுத்தமாக இருக்குது. சுத்தமாக இல்லை அப்படின்னா நீங்கள் புடச்சி சேர்த்துக்கலாம். இது வந்து நல்லா சுத்தமாக இருக்குது. இப்போ நான் வந்து இதே மிக்சியில் போட்டுக்கிறேன். இப்போ பொட்டுக்கடலை மாவை அரைச்சிருக்கிறோம் பாருங்க. நல்லா மிக்சியில் போட்டு பொடி பண்ணியாச்சு. இதை வந்து அடுத்து ஜலிக்கணும். இப்போ இந்த மாதிரி ஜல்லடியில் போட்டு இப்போ இந்த மாதிரி ஜல்லடியில் போட்டு நல்லா ஜலிச்சுக்கணும். ஜலிச்சுட்டு அந்த மறுபடியும் வந்து ஒரு ரெண்டு ஒரு தடவை ரெண்டு தடவை போட்டு நல்லா மிக்சியில் அடித்து கடைசி அந்த குருணை வர்ற வரைக்கும் நம்ம ஜலிச்சுக்கலாம்.
கொஞ்சம் கொஞ்சம் பொட்டுக்கடலை அப்படியே குருணையாட்டு இருக்குமில்ல, அது வரைக்குமே நீங்கள் மிக்சியில் போட்டு ஜலிச்சுக்கணும். நான் ஜலிச்சது போக பாருங்கள், இவ்வளோ தான் எனக்கு வந்து வேஸ்ட்டுன்னு சொல்ல முடியாது. நீங்கள் சட்னி கிட்னி சட்னி அரைக்கும் போது அது கூட கூட போட்டு அரைச்சிக்கலாம். ஏன்னா பொட்டுக்கடலை குருணை தானே. இங்கே சரியான மழை பெய்யுதுங்க. உங்கள் ஊர்லாம் மழையான்னு சொல்லி எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். இப்போது நம்ம ஊற வச்சுருந்த அந்த வரமிளகா, அரிசி எல்லாத்தையும் ஒன்றா போட்டு நல்லா ஆட்டிக்கலாம். நல்லா நைஸாக ஆட்டி எடுத்துக்கணும். உப்பு வந்து கடைசியாக போட்டுக்கலாம். முறுக்கு இப்படியெல்லாம் முதல்ல எடுத்து கழுவி வச்சுக்கோங்க. அப்போ தான் மாவு ஆட்டின உடனே எடுத்து செய்யறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ மாவு ஆயிடுச்சு, நல்லா நைஸாக ஆயிடுச்சு. இட்லி மாவு பதத்துக்கு ஆட்டியாச்சு. இப்போ எடுத்துடலாம். உப்பு போட்டுட்டேன், உப்பு போட்டு ஆட்டியாச்சு. இப்போ வந்து அந்த மாவை எடுக்கணும். அதே டைமில் வந்து நான் வந்து பேன் வச்சு ஆயில் ஊற்றி ஸ்டவ் பற்ற வச்சாச்சு, எண்ணெய் காயறக்காக. ஏன்னா மாவு மாவு ஆட்டினோடனே செய்யணும், இல்லைன்னா மாவு புளிச்சிருச்சுன்னா எண்ணெய் இழுத்துரும். அதுக்காக இந்த மாவில் ஓமம் கொஞ்சம் போட்டாச்சு. ஓமம் போட்டிருக்கிறேன், கொஞ்சம் வெள்ளை எள்ளு கொஞ்சம் போட்டுக்கிறேன். கருப்பு எள்ளும் போட்டுக்கலாம். எனக்கு வீட்டில் வெள்ளை எள்ளு இருந்ததுனால நான் வெள்ளை எள்ளு தான் போட்டிருக்கிறேன். இப்போ போட்டு இப்போ இந்த மாவு கூட கடல மாவு, நம்ம அந்த பொட்டுக்கடல மாவு அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அதை போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பிசைஞ்சுக்கலாம். இப்போ அந்த பொட்டுக்கடல மாவு போட்டு பிணையும் போதே வந்து இறுக்கம் கொடுக்குது பாருங்கள், எவ்வளோ இறுக்கமாயிடுச்சுன்னு. மாவு நல்லா இட்லி மாவு பதத்தை இருந்தது. இப்போ பாருங்கள், பிணைய முடியாத அளவுக்கு இறுக்கமாயிருச்சு. பொட்டுக்கடல மாவு போட்டால் இறுகிரும், அதே மாதிரி கடல மாவு போட்டாலும் இறுகிரும். இப்போது நம்ம இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்த பொட்டுக்கடல மாவு இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்த பொட்டுக்கடல மாவெல்லாம் போட்டாச்சு. கொஞ்சம் மீதி இருக்குது, இருக்கட்டும். இப்போ இந்த மாவு பாருங்கள் இவ்வளோ கெட்டியாயிருச்சுன்னு. இப்போ இதை வந்து நம்ம பிழிய முடியாது, அதனால் இப்போ நீங்கள் வெண்ணெய் யூஸ் பண்ணணும். இப்போ வந்து நான் நூறு கிராம் வெண்ணெய் வாங்கி வச்சுருக்கிறேன். இதில் வந்து வெண்ணெயை வந்து இப்போ நம்ம இதில் போட்டு பண்ண பிணையலாம். கொஞ்சமாக எடுத்து வச்சுட்டு இதை போட்டு அப்படியே பிணைவோம். கொஞ்சம் இன்னும் அந்த பதம் வரல, அதனால் எல்லாத்தையுமே நான் போட்டுடுறேன். போட்டு அதே பிணை. இப்போ இந்த மாவு நல்லா பதமாக பதமாக இதமாக நல்லா இருக்குது. இப்போ நம்ம இந்த இதுக்குள்ளார வச்சு முறுக்கு சுடுற குழவிக்குள்ளார வச்சுக்கலாம். முறுக்கு இதுக்குள்ளார முறுக்கு வச்சு முதல்ல இப்படி பார்க்கணும், ட்ரையல் பார்க்கணும் எப்படி வருதுன்ட்டு. ஓகே, வருது, பிழிஞ்சிக்கலாம்.
அடுத்து நம்ம அடுப்பில் போட வேண்டியது தான். முறுக்கெல்லாம் எடுத்து முறுக்கு அப்படியே பிழிஞ்சு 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 அடுப்பில் வைக்க வேண்டியது தான். இந்த மாதிரி முறுக்கு பிரிஞ்சு பிழிஞ்சு ஸ்டவ்வில் அடுப்பில் எண்ணெயில் போட்டு எடுக்க வேண்டியது தான். இப்போ எண்ணெய் வந்து காஞ்சிருக்குதான்னு பார்ப்போம். அதுக்கு சின்ன இந்த லைட்டாக எத்தனோண்டு போட்டு பார்க்குறேன். முருகா நல்லபடியாக காஞ்சி வரணும். இன்னும் கொஞ்சம் காயணும். உள்ளே இருக்குது, இன்னும் கொஞ்சம் காயணும். காயட்டும். இப்போ போட்டாச்சு முறுக்கு. பார்ப்போம், வேகட்டும். எடுப்போம். இப்படி மெதுவாக புரட்டி புரட்டி போடணும். உடையாமல் அப்படியே புரட்டி போட வேண்டியது தான். வேகட்டும். வயசானவங்கெல்லாம் முறுக்கு சாப்பிடணும் ஆசைப்பட்டாங்கன்னா எங்கள் வீட்டில் எங்கள் அம்மா அப்பா தாத்தா பாட்டியெல்லாம் என்ன பண்ணுவாங்க தெரியுமா? இந்த இப்படி வேகுது இல்லையா, இதுலேயே வந்து பாதி வேக்காடா, இப்போ பாதி வேக்காடு தான் வெந்திருக்குது. இந்த பாதி வேக்காடை அப்படியே எடுத்து கொடுத்துருவோம். அவங்க வந்து அந்த கடுக்குங்கிறது இல்லாமல் கொஞ்சம் வேகாத மாதிரி இருக்கும் இல்லையா, அதை வச்சு சாப்பிடுவாங்க. நல்லா ஞாபகம் இருக்குது. இப்போ அவங்கெல்லாம் இல்லை, என்ன பண்ணுறது, ஒரே ஃபீலிங்காக தான் இருக்குது. ஃபஸ்ட் அடசல் போட்டோன்னே எனக்கு எங்கள் அப்பாவோட ஞாபகம் வந்துருச்சு, எங்கள் அம்மாவோட ஞாபகம் வந்துருச்சு. என்ன பண்ணுறது, இல்லையே. சரிங்க, என்னோடய ஃபீலிங்கை நான் உங்களோட பகிர்ந்துக்கிட்டேன். முறுக்கு வேகட்டும், பார்த்துக்கலாம். உங்களையும் நான் கஷ்டப்படுத்திட்டேன், சாரி. ஃபஸ்ட்டு போடும்போது நமக்கு எவ்வளோ நுர வந்துட்டு இருந்தது. இப்போ வந்து நுரையெல்லாம் இல்லை, அடங்கிடுச்சு பார்த்தீங்களா. இன்னும் கொஞ்சம் நுர வந்துட்டுருக்குது. அந்த நுரையெல்லாம் அடங்கின உடனே நம்ம எடுத்துக்கலாம். இப்போவே வந்து முறுக்கு வெந்துருச்சு, ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் அப்படியே மேலே மிதந்துட்டு இருக்குது. இதுதான் நமக்கு பக்குவம். இன்னும் கொஞ்சம் அந்த வேகிறதெல்லாம் இன்னும் அந்த மொட்டு மொட்டாக வர்றதெல்லாம் அடங்கிருச்சுன்னா முறுக்கு வெந்துருச்சுன்னு அர்த்தம். கலரும் மாறி இருக்குது பாருங்க, வெள்ளை வெள்ளைன்னு இருந்தது கொஞ்சம் கலர் மாறி இருக்குது. இப்போ முறுக்கு வெந்துருச்சுங்க, எடுத்துடலாம். எடுத்து வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். நல்லா வெந்தாச்சு சூப்பராக. இந்த எண்ணெய் வந்து இப்படி சொட்ட சொட்ட விட்டு சுட்டிடுச்சுங்களா. இப்போது ஒரு பாத்திரத்தில் போட்டுக்கலாம். இந்த மாதிரி பாத்திரத்தில் போட்டு இந்த எண்ணெயும் வந்து இதில் வடிஞ்சிரும். வடிஞ்சதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுக்கலாம்.
பாருங்கள், இவ்வளோதாங்க முறுக்கு சுடுறது. சூப்பராக வந்திருக்குதுங்க, நல்லா வந்திருக்கு. இன்னும் எல்லாத்தையுமே சுட்டு எடுத்துடலாம். வந்து முறுக்கு முதல்ல போடும்போது ஸ்டவ் நல்லா நல்லா ஃப்ளேமில் வச்சுட்டு, ஃபுல் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா எண்ணெய் காஞ்ச மாதிரி போடணும். அப்புறம் அதில் வந்து அப்படியே கொஞ்சம் முறுக்கு வெந்து பாதி வெந்ததுக்கப்புறமா ஸ்டவ்வை சிம்மில் வச்சிடணும். வச்சிட்டோம்னா உள்ளே எல்லாம் நல்லா வேகும். இல்லைன்னா அப்படியே சூடாக இருந்ததுன்னா முறுக்கு மேலே மட்டும் வேகும், கருப்படிக்கும், உள்ளே வந்து வேகாது. தீபாவளிக்கு எங்கள் வீட்டில் முறுக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. வாங்க சாப்பிட்லாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா எனக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே Gowri's Home சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள்.